அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, உறுதியாகவே ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அடுத்த 2 வாரங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சாதகமான அமைப்பிலும் அதே சமயம் அதற்கு நேரெதிராக சாதகமற்ற சூழலையும் உருவாக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நன்மை தீமை கலந்த அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் அதீத சிரமம் இருந்தாலும் கூட முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் திறனும் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களிடம்தான் இருக்கிறது. சரியான முடிவெடுத்து சிறப்பான திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்வதோடு பல்வேறு வகையான சங்கடங்களை தவிர்த்து வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிகவும் சாதகமான அமைப்பில் குரு லாபத்தில் இருக்கிறார், சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறார். இந்த கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை கொடுக்கின்றன. சாதகமற்ற சூழல் என்றால் அதீத நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக சனி சப்தமத்தில் கண்டச்சனியாக ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். ஜென்மத்தில் கேது இருக்கிறார். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நடுநிலையான பலனை விரயத்தில் புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகளும் தனஸ்தானத்தில் செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும் ஏற்படுத்துகின்றன. சாதகமாகவும் நன்மை தீமை கலந்த அமைப்பிலும் சந்திரன் வலம் வருகிறார். எனவேதான் இந்த வேளையில் நவகிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சங்கடங்கள் தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்தாலும் கூட சரியாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. காலத்தை சரியாக பயன்படுத்தும் போது தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான சூரியன் உட்பட சில கிரகநிலைகள் சாதகமற்று இருக்கும் போது சனியும் சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் சில சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் அவை அனைத்தையும் களைந்து எதிர்காலத்தை ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய அளவில் 2 தீவுகள் இருக்கின்றன. அந்த 2 தீவுகளில் ஒரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் தான் வாழுகின்றன, மற்றொரு தீவில் மனிதர்கள் வசிக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த மனிதர்கள் வசிக்கக்கூடிய தீவில் ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால் அந்த தீவில் அரசராக பொறுப்பேற்று அந்த தீவை ஆட்சி செய்யும் நபர் 7 ஆண்டுகள் மட்டும்தான் அந்த பதவியில் நீடிக்க முடியும். அதற்கு பிறகு விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவில் சென்று வாழ வேண்டும். அதுதான் அந்த தீவின் விசித்திரமான பழக்கமாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே அந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்று வழிநடத்த யாரும் வருவதில்லை. ஏனென்றால் இந்த தீவில் 7 ஆண்டுகள் ஆட்சி செய்ததற்கு பிறகு விலங்குகள் வசிக்கக்கூடிய தீவிற்கு செல்லும் போது அங்கு விலங்குகளால் தாக்கப்பட்டு அவர் அங்கு தன்னுடைய வாழ்நாளை இழந்து விடுகிறாருங்க. எனவேதான் அந்த தீவிற்கு சென்ற யாரும் திரும்பி வந்ததில்லை என்பதால் அரசராக பொறுப்பேற்க கூடிய விஷயத்தில் தயங்குகின்றனர். ஆனால் இந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் யாரேனும் தவறு செய்து தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் அவரை அரசராக மாற்றி 7 வருடங்கள் ஆட்சியில் அமர்த்தி பிறகு அந்த தீவில் அவரை விட்டு விடுவார்கள். இது போன்ற பழக்கம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் ஒரு நபர் மட்டும் நான் அந்த பதவியை ஏற்கிறேன் என்று வருகிறாருங்க. அவரையும் அவர்கள் அந்த பதவியில் அமர்த்துகின்றனர். அவர்கள் அனைவரும் 7 ஆண்டுகள் ஜாலியாக மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு இந்த தீவிற்கு சென்று தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போகிறான் என்று நினைக்கிறார்கள். அதே போன்று 7 வருடங்களும் சென்று விடுகின்றன. 7 வருடத்திற்கு பிறகு அந்த தீவிற்கு அழைத்து செல்வதற்காக படகு வந்து நிற்கிறது. அப்போது அந்த தீவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த அரசர் கதறி அழுவார் என்று பார்க்கிறார்கள். ஆனால் அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இந்த தீவை நோக்கி பயணம் செய்கிறார். இதை பார்த்தவுடன் அனைவருக்குமே அதிர்ச்சி. என்ன நடந்தது என்று கேட்கும் போது அப்போதுதான் அவர் சொல்கிறார், 7 ஆண்டுகள் என்பது ஒரு பொன்னான வாய்ப்பு. அதை நான் வீணடிக்காமல் சரியாக பயன்படுத்தி கொண்டேன். ஏனென்றால் அரசராக பதவியேற்று 7 ஆண்டுகள் தான் இருக்க முடியும் என்ற சட்டத்தை மட்டும்தான் மாற்ற முடியாது. மற்றபடி எனக்கு எல்லா அதிகாரமும் உண்டு என்பதால் நான் முதல் 2 ஆண்டுகளில் அந்த விலங்கு வசிக்கக்கூடிய தீவில் இருக்கக்கூடிய அனைத்து விலங்குகளையும் பிடிக்கக்கூடிய உத்தரவிட்டேன். பிடிப்பதற்காக போர் வீரர்களை அங்கு அனுப்பி இந்த விலங்குகள் அனைத்தையும் சிறைபிடிக்க வைத்தேன். அதற்கு பிறகு அடுத்த ஆண்டில் அந்த விலங்குகளுக்காக ஒரு சரணாலயம் அமைக்கக்கூடிய வகையில் கட்டமைப்பை உருவாக்கினேன். அந்த விலங்குகள் சரணாலயத்திற்குள் அனைத்து விலங்குகளையும் பாதுகாப்பாக இருக்கும்படி செய்தேன். அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய இடங்களை அடுத்த 2 ஆண்டுகளில் விளைநிலங்களாக மாற்றக்கூடிய வகையில் பல கட்டமைப்புகளை உருவாக்கினேன். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய 2 ஆண்டுகளில் இங்கு மனிதர்கள் வசிக்கக்கூடிய அளவிற்கு நவீன கட்டிடங்களையும் தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி அங்கு வசிக்கக்கூடிய அளவிற்கு தகவமைப்பை உருவாக்கினேன். இப்போது இங்கு ஒரு நாடே உருவாகி இருக்கிறது. அந்த நாட்டிற்கு சென்று நான் அரசராக பதவியேற்கப் போகிறேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அங்கு அரசராக இருப்பேன் என்று சொல்கிறாருங்க. அது மட்டுமல்லாது விலங்குகள் சரணாலயம் இருப்பதால் உலகம் முழுவதும் சுற்றுலா பயணிகள் அங்கு வருவதால் வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்திவிட்டேன் என்று சொல்லி செல்கிறார். இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் அதீத சிரமம் இருக்கும். ஆனால் முடிவெடுக்கக்கூடிய தன்மை, திறன் என்பது உங்களிடம்தான் இருக்கிறது. எதிர்காலத்திற்காக நாம் தற்போது என்ன செய்ய போகிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். அந்த வகையில்தான் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபத்தில் வலம் வருகிறார். அவருக்கு நேர் எதிராக சனி அதிக சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் கூட, நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட, இந்த வேளையில் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான வாய்ப்பு உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து விதமான பணிகளிலும் உண்டு. எனவே இடைஞ்சல்கள் இருந்தாலும் கூட எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பல திட்டங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சிம்மராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துரிதமாக லாபஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சுக்கிரனும் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் லாபஸ்தானம் இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருப்பதால் புதிய முயற்சிகள் பெரிய அளவில் காரிய தடையின்றி வெற்றி பெறுங்க. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பலர் உங்களை சூழ்ச்சியின் காரணமாக வீழ்த்தியிருந்தாலும் சொத்துக்களை பிடுங்கியிருந்தாலும் அவை அனைத்தையும் நீங்களே சம்பாதிக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பிரம்மாண்டமான யோகத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை நிச்சயம் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல பணிகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்த முயற்சி செய்யும் போது உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். ஆனால் சனி சாதகமற்ற அமைப்பில் இருப்பதால் அவசரம் எதிலும் காட்ட வேண்டாம். நிதானத்துடன் நன்கு திட்டமிட்டு செயல்படுத்தினாலே மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் மிகவும் சாதகமான நன்மையை நிறைந்து பெறுவதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிக்கல்களை சந்தித்திருந்தாலும் அதிலிருந்து வெளிவந்து மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது சிம்மராசிக்காரர்கள் செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.